ஒரு நாள் ஒரு அம்மா என்ன பண்ணி பிடிச்சி இதே மாதிரி வீட்டுக்காரர் டென்ஷன் படுத்திக்கிட்டே இருக்கு. எது சொன்னாலும் எங்கள் அப்பா மாதிரி இல்லை, எங்கள் அப்பா அந்த காலத்தில் அப்படி, எங்கள் அப்பா எங்களை இப்படி வச்சுருந்தாரு, எங்கள் அப்பா. ஒரு நாள் அவனுக்கு ரொம்ப கோவம் வந்து போச்சு. கையை பிடிச்சி தர தர தரன்னு இழுத்துட்டு அவங்க அப்பாட்ட போயிட்டான். போயிட்டு, உங்கள் பொண்ணை நீங்கள் எப்படி வச்சுருந்தீங்க, எனக்கு கொஞ்ச நேரம் சொல்லி கொடுங்க, அதே மாதிரி நான் என்ன செய்கிறேன், உங்கள் பொண்ணை வச்சுக்கிறேன். ஏன்னா உங்கள் பொண்ணு எப்போ பார்த்தாலும் அப்பா வச்சுருந்த மாதிரி அப்பா வச்சுருந்த மாதிரின்னு சொல்லுது, அதனால் நீங்கள் சொல்லுங்கள், நான் அதே மாதிரி வச்சுருக்கிறேன் அப்படின்னா. அப்போ அவங்க அப்பா சொன்னாராம், போடா பைத்தியக்காரா, இவளை வச்சுக்க முடியாதுன்றதுனால 22 வயசானவொடனே ஏதாவது மாப்பிளம் தான் சொல்லுங்கள் மாப்பிளம் தான் சொல்லுங்கன்னு ஊர் ஃபுல்லாக சொல்லி வச்சேன், எல்லாருக்கிட்டையும் சொல்லி வச்சேன் இவளை வச்சுக்க முடியாதுன்னு. நீ தான் வந்து வாலண்டியராக மாட்டின, அவளெல்லாம் வச்சுக்க முடியாது, மரியாதை கூட்டிகிட்டு போயிடுன்ட்டார். போகும்போது திருப்பி கூப்பிட்டாரா, மாப்பிள்ளைங்க வாங்கன்னாராம். என்ன மாமா, இந்த கையை பிடிச்சி கொடுக்கும்போது நான் அழுதுனே ஞாபகம் இருக்கா? ஆமாம் மாமா, மக போதுன்னு அழுதிங்க. சீ அதுக்கு அழுவல, இன்னிலேருந்து நான் தப்பிச்சிட்டேன், நீ மாட்டிக்கிட்டேன்னு உனக்காக தாண்டா அழுதேன்னாரா. என்னைக்கு பாருங்க குடும்பத்தில் இந்த கணவர்கள்கிட்டையும் அப்படி ஒரு பிரச்சனை இருக்குது. அந்த அம்மா ஏதோ யூடியூப்பை பார்த்து ஏதோ ஒன்று சமைக்குது, கொண்டாந்து வச்ச உடனே அவனுக்கு சொல்ல தெரியாத ஒரு வார்த்தை, சொல்லக்கூடாத வார்த்தை கற்றுக்கோங்க பிரதர்ஸ், எங்கள் அம்மா வைக்கிற மாதிரி இல்லை. ஏன் அந்த வார்த்தையை நான்லாம் சொல்லி மாட்டிக்கிட்டு இருக்கிறேன். நான் உங்களுக்கு சொல்கிறேன் கேளுங்க, அனுபவத்தில் சொல்கிறேன். அது வைக்கிற ரசம் விஷம் மாதிரி தான் இருக்கும். ஆனாலும் உங்கள் அம்மா அது நல்லா இருக்குன்னு சொல்லாதீங்க. அந்த அம்மாவுக்கு செம்ம டென்ஷன் ஆகுது. அதுவும் பாவம், ஏதோ அதால் கஷ்டப்பட்டு முடிஞ்சதை என்ன பண்ணுது, ஏதோ ஒன்று யூடியூப்பை பார்த்து, அது ஒரு கொடுமை. அந்த யூடியூப்பை பார்த்து ஒன்று செய்கிறதுன்னு ஒன்று இருக்குல்ல, அவன் செஞ்சுட்டு யூடியூப்காரன் உம்முன்றான், இந்த அம்மா நம்பிடுது அதை, ஓ ம் போல அப்படின்னு. நம்ம இங்கே வா, நம்ம அதுவும் அந்த அம்மாட்ட ஒரு நல்ல குணம், செஞ்சுட்டு ஃபஸ்ட்டு நமக்காக வெயிட் பண்ணும். அவங்க சாப்பிட மாட்டாங்க, பார்த்துருக்கீங்களா? நீங்கள் வரட்டும் தான் வெயிட் பண்ண. எதுக்கு? முதல் முதல்ல லேபில் எலிக்கு தான் கொடுப்பாங்க, நிஜம். சரி, ஏதோ ஒன்று செய்கிறாங்க, செஞ்சு கொடுக்குறாங்க. இவர் உடனே எங்கள் அம்மா செய்கிற மாதிரி வராது, எங்கள் அம்மா இந்த பிரச்சனை, இந்த அதுவும் இந்த சிங்கிள் பேரண்ட்டில் வளர்கிற பையன் இருக்கான்ல, அவங்ககிட்டலாம் இந்த பிரச்சனை ரொம்ப ஜாஸ்தி. ஏன்னா அந்த அம்மா பொத்தி பொத்தி வளர்த்து ஏதோ அவனை செஞ்சு கொடுத்துருச்சா, இவங்க செய்யறது எதுவுமே அவனுக்கு என்ன செய்ய மாட்டேங்குது, பிடிக்க மாட்டேங்குது.